Ayyanarthunai சீரியலில் நிலா விவாகரத்து வேணுங்கிறத எண்ணத்தை கைவிடணும்னு சொல்லிட்டு வாழவந்தானை விட்டு பேச வச்சுருந்தாங்க. ஆனால் நிலாவுக்கு ரொம்பவே டவுட் ஆகுது. அது எப்படி போலீஸ் கல்யாணம் மட்டும்தான் பண்ணி வைப்பாங்க, எப்படி பின்தொடர்ந்து நம்ம என்னென்ன பண்ணுறோங்கிறதையுமா கவனிப்பாங்கன்ட்டு வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. வக்கீலுமே இந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்கம்மா, உனக்கு யாரோ தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அதுவும் இல்லாமல் அவங்க தெரிஞ்சுட்டு கேட்டாலுமே இது உங்களோட வாழ்க்கை தான், சேர்ந்து வாழ்கிறதும் பிரிஞ்சு வாழ்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குன்னு வக்கீல் சொல்லிட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நிலாவுக்கு நல்லாவே புரியுது, இவர் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுறாரு, அதான் நம்மக்கிட்ட மறைக்கிறாருன்னு சொல்லிட்டு சோழன் மேலே டவுட் வருது நிலாவுக்கு. சோழனை பார்த்து நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா, ஒருவேளை நீங்கள் தான் வாழவந்தான் கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நான் போய் எப்படிங்க நம்மளுக்குள்ளே நடக்கிற விஷயத்த சொல்ல போகிறேன், அதுவும் விவாகரத்து வேணுங்கிறது நம்மளோட இஷ்டம்தான், அவர்கிட்ட சொல்லி என்னாவ போகுதுன்னு ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் நிலாவுக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. உடனே வாழவந்தானுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு நான் உங்களை தனியாக பார்க்கணுமேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியாம்மா, நான் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருப்பேன், நீ ஸ்டேஷன் கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொதல் அவரை போய் பார்த்து பேசினாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்னு சொல்லிட்டு நிலா நினைக்கிறாங்க. மறுநாள் காலையில் நிலாவுமே அவங்கள பார்க்கறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் மதிய நேரம் போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படி நிலா கிளம்பவுமே இங்கே சோழனுக்கு ஃபோன் வருது. அதுவும் வாழவந்தான் சார் தான் பண்ணுறாங்க. ஃபோன் எடுத்ததுமே, சார் நேற்று தானே பார்த்தோம், அதுக்குள்ளே என்ன விஷயம், எதுக்கு கால் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாமே உன்னோட பொண்டாட்டியை பற்றின விஷயம்தான் சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலேங்கிறாங்க. அதான்ப்பா உன் பொண்டாட்டி நிலா. ஆமாம், அவளுக்கு என்ன, அவள் என்ன செய்ய போகிறா, அவளை பற்றி என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பா எப்பா கொஞ்சம் பேச விடுப்பா, உன் பொண்டாட்டி நிலா இன்னைக்கு மதியம் என்னைய வந்து ஸ்டேஷனில் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதைத்தான் உன்கிட்ட சொல்லலான்னு ஃபோன் போட்டால் நீ என்னடானா பதிலுக்கு பதில் இப்படி பேசிக்கிட்டு இருக்கியே, நீ இப்படி பேசுகிறதுனால தான் எனக்கு தெரிஞ்சு உன் பொண்டாட்டி விவாகரத்து கேட்குறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சொல்லணும், என்ன சார் நீங்களே இப்படி சொன்னால் எப்படி, ஆமாம் எதுக்காக பார்க்க வரேன்னு எதுவும் காரணம் சொன்னாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. காரணம்லாம் பெருசாக இல்லை, ஆனால் நான் உங்ககிட்ட பார்த்து பேசணும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த விவாகரத்து விஷயத்த உங்ககிட்ட யார் சொன்னதுன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காப்பா உன்னோட ஒய்ஃப். இன்னைக்கு மதியம் வரேன்னு சொல்லியிருக்கா, வந்ததுமே பேசிட்டு என்ன விஷயம்னு சொல்கிறேங்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஏதாவது உண்மை தெரிஞ்சிருமோ, அதனால தான் நிலா இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்களா, நேராக போய் பார்த்தா பிரச்சனை அதிகம்தானே ஆகும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலாவை எப்படியும் அங்கே போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேராக இவங்க நிலாவோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அதே நேரம் நிலா ஆஃபீஸ்க்கு வந்ததுமே ராகவ் நிலாவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க.
ஆமாம், என்ன வேலை பார்க்குறீங்க? வர வர உங்களோட வேலை ஒன்றும் எனக்கு சரியாக படலை. நீங்கள் நல்லபடியாக வேலை பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா நான் ஏதாவது ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே அதிர்ச்சியாகி, நான் எந்த தப்பும் பண்ண மாதிரி தெரியலையே சார், நான் எல்லா வேலையுமே கரெக்டாக தானே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ், ஏங்க ஏங்க நான் சும்மா தாங்க சொன்னேன், கொஞ்சம் சில்லாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உள்ள எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்ததுமே நிலாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. அப்போந்தான் நிலாவுக்கு புரியுது, சரி நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கேக் வெட்டும் போதும் சரி, எல்லாருமே கேக்கை சாப்பிடும் போதும் நிலாவுக்கு வாழ்த்து சொல்லும் போதும் ராகவ் நிலாவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கவனிச்ச ராகவோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்னடா ஆச்சு உனக்கு, நீ எதுக்கு நிலாவே இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, எனக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்க மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அப்புறம் என்னடா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நிலாவுமே இங்கே வந்ததுலேருந்து பார்க்குறேன் ரொம்பவே நல்ல பொண்ணாக தான் இருக்கிறாங்க. எல்லா வேலையுமே அவங்களுக்கு தெரியலைனாலும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அடுத்த நிமிஷமே அவங்க அதை பர்ஃபெக்டாக செய்கிறாங்க, நல்ல பொண்ணு தாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகவுமே அதனால தான் என்னவோ எனக்கு நிலாவை ரொம்பவே பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கவனித்த ராகவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நீ இப்படி தூரத்துலேருந்தே பார்த்துட்டே இருந்தனா இது சொல்ல முடியாத காதலாக தான் போய் முடியும். நீ நேராக இன்னைக்கு நிலாவோட பிறந்தநாள் தானே, அவங்க கையில் ஒரு பூவை கொடுத்து உன்னோட காதலை சொல்லுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவ், டேய் நான் இப்போந்தாண்டா அவளை கொஞ்சமாவது பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிருக்கேன், நீ இப்போவே என்னோட காதலை சொல்ல சொல்கிற, இது தெரிஞ்சால் என்ன பழகி கொஞ்ச நாள்லேயே காதலை சொல்கிறாங்களான்னு தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவோட ஃப்ரெண்டும், டேய் இந்த காலத்துலலாம் மொத நாள் பார்த்து மறுநாள் காதலை சொல்லி அதுக்கு மறுநாள் கல்யாணமே பண்ணுறாங்கடா, நீ என்னடா இப்படி இருக்கிற, ஒழுங்கா நிலா கிட்ட காதலை சொல்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. இதை கேட்டதுமே ராகவுக்குமே புரியுது, ஆமாம் இன்னைக்கு நிலாவோட பிறந்த நாள் தான், இன்னைக்கு நாம் ப்ரப்போஸ் பண்ணால் கண்டிப்பாக நிலா ஏற்றுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. நிலா எல்லார்கிட்டேயுமே சகஜமாக பேசி கேக் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற அதே நேரம் ராகவ் ஒரு பூவை எடுத்துட்டு நிலா கிட்ட வராங்க. நிலா இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. நிலா கிட்ட வந்த ராகவ் நிலா கையில் அந்த பூவை கொடுத்து, நிலா நான் உங்களை விரும்புகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியாத மாதிரி முழிக்கிறாங்க. ஆமாம் நிலா, உன்னைய என்னைக்கு பார்த்தேனோ அப்போவே எனக்கு உன்னைய ரொம்பவே பிடிச்சிருந்தது. உன்னோட குணத்தை பார்க்கும்போது எனக்கு இன்னுமே உன்னைய ரொம்பவே பிடிச்சிருக்குது. நீ என்னோட மனைவியாக வந்தால் அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க காதலை சொல்கிறாங்க.
இதை கேட்ட நிலா ரொம்பவே அதிர்ச்சியாகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க. இங்கே இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. சோழன் நிலாவை ஸ்டேஷனுக்கு அனுப்பிடவே கூடாது, எப்படியாவது அவங்கள பொய் சொல்லி நம்ம கூடவே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நிலாவை பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்படி வந்த சோழனுக்கு பெரிய அதிர்ச்சி இங்கே ராகவ் அவங்களோட காதலை நிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். இதை அவங்களுமே பார்த்து ரொம்பவே மனசுடைஞ்சு போகிறாங்க. ராகவ் ரொம்ப நேரமாக பூவை நீட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நிலாவுமே எல்லார் முன்னாடியும் பூவை மட்டும் வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்த சோழன் ரொம்பவே தப்பாக நினைக்கிறாங்க. நிலா அவ்வளோதான் மாறிட்டா, அவ நம்ம வீட்டில இருந்து போக தான் போகிறா, அவளுக்கு நான் தேவையே இல்லை போலுக்கு. நிலாவை கல்யாணம் பண்ண மட்டும்தான் என்னால் முடிஞ்சது, அவங்க மனசளவில் இடம் பெறதுக்கு எனக்கு அருகதை இல்லை போலுக்கு. நிலா ஏற்கனவே அவங்க கணவன் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி நிறையவே ஆசைப்பட்டாங்க. அந்த ஆசையில் ஒன்று கூட நான் இல்லை, கண்டிப்பாக நிலாவுக்கு பொருத்தமானவங்க ராகவா தான் இருக்க முடியும்னு ரொம்பவே கவலைப்படுறாங்க சோழன். இதை இதுக்கு மேலே அவங்களால பார்த்துக்கிட்டு இருக்க முடியலை, வெளியில் கிளம்பி போயிருந்தாங்க. ஆனால் நிலா ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க, உங்களுக்கு எதுவும் அவமானம் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்கள் கையிலேருந்து நான் பூவை வாங்கினேன், மற்றபடி என்னோட மனசில் எந்த ஒரு எண்ணமும் இல்லைங்கிறத சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவ், அப்படின்னா உங்களுக்கு என்னைய பிடிக்கலன்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, உங்கள் குணம் எல்லாமே எனக்கு பிடிக்க தான் செஞ்சுருக்குது, ஆனால் அது காதலான்னு கேட்டால் அது கண்டிப்பாக கிடையாது, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இது வேலை பார்க்குற இடம், எனக்கு வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் நிம்மதியாக எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போகணுங்கிற நினப்பு தான் இருக்குது, அதை மட்டும் என்னைய நல்லபடியாக செய்ய விடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ராகவுக்குமே இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வெளியில் போன சோழனுமே நிலா அவங்களோட காதலை ஏற்றுக்கிட்டாங்கன்னு தப்பாக நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க.